பெரியோர்களே, கேரள மாநிலம் வயநாடு என்ற பகுதியில் கடுமையான மழையின் காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டு பல உயிர்கள் மாண்டு போயின. பல உயிர்கள் மாயமாகி காணாமல் போயுள்ளது. இன்னும் அதை தேடுகிற பணியில் மக்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற தகவல்களை நாம் பார்க்கிறோம். இவ்வாறான ஒரு தகவல் அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது நம்முடைய நாட்டில் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால் உலகத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் இவ்வாறான கொத்து கொத்தாக மக்கள் அழிந்து போவதென்பது நிகழ்ந்து கொண்டுதான் வருகிறது. இறுதி காலம் நெருங்கி வரும்பொழுது இப்படியும் வருமோ என்று எண்ணுகிற அளவுக்கு இப்படியான மரணங்களை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து மழை பொழிந்ததாலும் அதனால் அந்த பகுதி மண் மிருதுவாக மாறியதாலும் இவ்வளவு பெரிய மண் சரிவுகள் ஏற்பட்டு மண்ணுக்குள் மக்கள் எல்லாம் சிக்குண்டு மரணமாகி அந்த பகுதியே மரண மூலமாக காட்சியளிக்கிற அந்த வீடியோ காட்சிகளை நாம் காணும் பொழுது கல்லஞ்சமும் உருகிவிடும் என்று சொல்லுகிற அளவுக்கு அந்த நிலையை நாம் காண நேரிடுகிறது. கணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இது ஒரு மாபெரும் வேதனை என்று சொன்னால் அது மிகைப்படுத்தப்பட்ட பேச்சல்ல. அந்த அளவுக்கு நூற்றுக்கணக்கான மக்கள் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் நிவாரணம் பெறுவதற்கு முன்னதாகவே கடந்த புதன்கிழமை ஹமாஸ் இயக்க தலைவர், அதேபோல பலஸ்தீன மக்களினுடைய விடுதலைக்காக கடந்த 1980ஆம் ஆண்டிலிருந்து மக்களின் விடுதலைக்காக நேர்மையான முறையில் பாடுபட்டு வந்த அந்த விடுதலை போராளியான இஸ்மாயில் அப்துல் சலாம் அல் ஹானியி என்று சொல்லப்படுகிற அந்த மாவீரரை இஸ்ரேலிய தீவிரவாதிகள் கொலை செய்திருக்கிறார்கள் என்ற தகவல் நம்மை வந்தடைந்திருக்கிறது. இதையும் நாம் பார்க்கிறோம். கணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எதிர்த்து நின்று போராட முடியாத கோழைகள் யாவரும் செய்கிற வேலைதான் இத்தகைய திடீர் தாக்குதல். ஒரு வீரன் அவன் டாய்லெட்டில் இருக்கும் பொழுது, உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, ஏதோ ஒரு பணியில் அவன் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது, இன்ன பிற வேலைகளை அவன் செய்து கொண்டிருக்கும் பொழுது முதுகுக்கு பின்னால் வந்து அவனை குத்துவதும் அவனை துன்புறுத்துவதும் அவனை கொலை செய்வதும் இதுவெல்லாம் ஆக கோழைகள் செய்யக்கூடிய காரியம். கணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒரு வீரன் தன்னுடைய நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு பொதுவெளியில் நின்று போராடுகிற பொழுது அவனை எதிர்த்து போராடி வெல்வதோ தோல்வி அடைவதோ அதுதான் ஒரு வீரனுக்கு அழகாக இருக்க முடியுமே தவிர, தெஹரானில் நடைபெற்ற ஒரு விழாவுக்கு அவர், அதாவது பதவியேற்பு விழாவுக்கு சென்று கொண்டிருந்த அவரை இப்படியான முறையில் தாக்குவது என்பது, துருக்கி அதிபர் இதற்கு கடுமையான கண்டனம் தெரிவிக்கும் பொழுது இப்படி சொல்வார், தெஹரானில் நடந்த கொலை என்பது அது வெட்கக்கேடான கொலையாகும் என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார்.
இப்படி பல தலைவர்களும் கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒருவன் தூங்கும் பொழுதும் வேறு சிந்தனையில் இருக்கும் பொழுதும் ஒருவனை தாக்குவது இலகுவான காரியம். அவன் போராட வெளியில் வரும்பொழுது அவனை எதிர்த்து பேச வேண்டும். அதுதான் ஒரு வீரனுக்கு அழகு. இது ஒரு கோழையின் அடையாளம். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, நீ என்னதான் இழப்புகளை ஏற்படுத்தினாலும் சரி, உன்னுடைய அடக்குமுறையை நாங்கள் ஒழித்தே தீருவோம் என்று அழுத்தமாக சொல்வது போன்று ஹனியாவின் மரணத்துக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று ஹமாஸினுடைய மூத்த அதிகாரிகளில் ஒருவரான மூசா அபு அல் மர்சூக் என்பவர் சொல்லியுள்ளார் என்பதை நாம் பார்க்கிறோம். பலஸ்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் அவர்களும் கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார். ஆக நீ என்னப்பா செய்ய முடியும்னு கேட்கிறாங்க. ஹமாஸ் இயக்கத்தில் உள்ளவர்கள், அந்த விடுதலை போராளிகள் இஸ்ராயில் என்று சொல்லப்படுகிற சைத்தானை பார்த்து நீ என்ன செய்ய முடியும்? உயிரைத்தானே எடுக்க முடியும், அதை விட வேறு என்ன செய்ய முடியும்? எத்தனையோ படுகொலைகள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, கடந்த ஏப்ரல் மாதம் இப்பொழுது இறந்த இஸ்மாயில் அப்துல் சலாம் அல் ஹானி என்று சொல்லப்படுகிற இந்த விடுதலை போராளியினுடைய மகன்கள் 3 பேர் ஏப்ரல் மாதம் இந்த இஸ்ரேலிய தீவிரவாதிகள் ஏற்படுத்திய தாக்குதலில் இவருடைய 3 மகன்களும் ஷஹீதாயினர். மட்டுமல்ல, இவருடைய 4 பேர குழந்தைகளும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதிலிருந்து வேதனையின் வடு காய்வதற்கு முன்னதாகவே இவரும் இப்பொழுது ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். அப்ப எத்தனை பேர்? 4 பேர குழந்தைங்க, 3 மகன்கள் ஒரே நேரத்தில். இருந்தாலும் கூட எதிர்ப்பு சக்திகளை, அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக போராடுபவனை, ஈமானிய மக்களை கொன்று குவிப்பவனை நாங்கள் சும்மா விட மாட்டோம், எங்களுடைய உயிரே போனாலும் சரி என்ற நெஞ்சுரத்தோடு ஒரு வீரர் பாடுபட்டிருக்கிறார் என்றால் அந்த வீரரை நீ எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? எதிர்க்கு எதிரல்லவா சந்திக்கணும். அவர் ஏதோ ஒரு விழால இருக்கும் பொழுது, ஒரு தூங்கும் பொழுது, டாய்லெட்ல இருக்கும் பொழுது நீ கொன்று விடுகிறாய், அவரை கொலை செய்கிறாய் என்றால் நீ எல்லாம் ஒரு வீரனா என்று உலக மன்றத்திலிருந்து அறிவாளிகள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இவ்வாறான படுகொலைகளை இஸ்ரேலிய தீவிரவாதிகள் செய்தும் கூட அந்த விடுதலை போராளிகள் தங்களுடைய கொள்கையிலிருந்து விலகவில்லை. ஒன்று, நீ தொலைய வேண்டும், இல்லை என்றால் நீ மனம் திருந்த வேண்டும். நீ உயிரைத்தானே எடுக்க முடியும், எடுத்துக்கொள். எங்களுக்கு மறுவாழ்வு என்பது உண்டு, கபரிலும் மறுமையிலும். நாங்கள் அந்த வாழ்வை உல்லாசமாக அனுபவித்துக் கொள்வோம் என்பது வேறு. ஆனால் இந்த உலகத்தில் நீ மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடாது. எங்களுடைய சொந்த நிலத்தை நீ ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறாய். நாங்கள் போடுகிற பிச்சையில் வேண்டுமானால் நீ வாழலாமே தவிர, நாங்கள் இரக்கம் காட்டி உன்னை வாழ வைப்போமே தவிர, நீ எங்களை அபகரித்து இந்த உலகத்தில் வாழ்ந்திட முடியாது என்ற ஒரு சத்திய சிந்தனையில் அந்த மக்கள் பல்லாண்டுகளாக பல்லாண்டுகளாக போராடி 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 தங்களுடைய பொருளை, தங்களுடைய நேரத்தை, தங்களுடைய உயிரை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். நான் சொல்ல வருகிற தகவல் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, வயநாட்டில் நடந்த மண் சரிவு மரணங்கள், வயநாட்டில் நடந்த மண் சரிவு மரணங்கள், ஈரான் தெஹ்ரானில் நடந்த மாவீரர் இஸ்மாயில் ஹானியாவினுடைய மரணங்கள், இவைகளெல்லாம் திடீரென்று நிகழக்கூடிய அபாயங்கள். மனிதன் வேறு ஏதோ சிந்தனையில் இருக்கும் பொழுது, வேறு ஏதோ கற்பனையில் இருக்கும் பொழுது, வேறு ஏதோ சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது, வேறு ஏதோ ஒரு பணியில் இருக்கும் பொழுது திடீரென்று ஏற்படுகிற ஆபத்துக்கள், அபாயங்கள், இவையெல்லாம் இதுவெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இவனுக்கு தெரியாது. என்னதான் வானிலை இலாக்காவினர் அது சம்பந்தமான துறையை படித்து பட்டம் பெற்று அந்த பொறுப்பில் அமர்ந்து கொண்டு வானமண்டலத்தை ஆய்வு செய்து இந்த நேரத்தில் மழை பெய்யும், இந்த நேரத்தில் மண் சரிவு வரும், இந்த நேரத்தில் பூகம்பம் வரும், இந்த நேரத்தில் புயல் வரும் என்று அவர்கள் படித்த அறிவுக்கு ஒப்ப அவர்கள் சொல்கிறார்களே தவிர எந்த வானிலை அறிவியலாளரும் இப்படி சொன்னதில்லை. எப்படி கண்டிப்பாக புயல் மழை வந்தே தீரும் என்று சொல்லவில்லை. சொல்லியிருக்காங்களா? வரலாம் என்றுதான் சொல்லுவார், வரும் என்று சொல்லுவார், வந்தே தீரும் என்று இதுவரைக்கும் சொன்னதில்லை. உலகத்தில் எத்தனை அறிவாளிகள் இருக்கிறார்களோ அந்த அறிவாளிகளை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும் என்று சொல்வாரே தவிர, ஏனென்றால் அவர் படித்த படிப்பு அவ்வளவுதான். அதனால் அவரை நாம குறை சொல்ல முடியாது. அவர் படிச்சிருக்கிறார் சொல்றார், அவ்வளவுதான். இது நடக்கும் நடக்கும் நடக்கும்னு சொல்லுவாரே தவிர அதுவெல்லாம் நடக்காது, நடக்காது நடக்காதுன்னு சொல்லுவார், அதுவெல்லாம் நடந்துவிடும். இப்ப இவன் நடக்கும்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு என்ன சக்தி இல்லையா? இவன் ஒன்று, அதாவது ஒன்று நடக்கும் என்று சொல்வார், அது நடந்து விடலாம். ஆனால் இவன் சொன்னது போன்று 100க்கு 100% ஒரு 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 இம்மி அளவு கூட வித்தியாசம் இல்லாமல் இவன் சொன்ன மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு இந்த உலகத்துல ஒரு காரியத்தை, ஒரு விஷயத்தை காமிங்க பார்ப்போம். இவன் பொத்தாம் பொதுவா சொல்லுவான் நடக்கும்னு சொல்லி, அது ஏடகோடமாக நடந்தாலும் கூட நான் சொன்னேன் பாத்தீங்களா, நடந்துருச்சு பாத்தீங்களாமா. இது என்ன அல்லாவா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அனைத்து வல்லமைகளையும் தன் கரத்தினில் வைத்திருக்கிறான். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். நிச்சயமாக அனைத்து பொருளின் மீதும் அல்லாஹ் வல்லமை படைத்தவன். படைத்தவன் அவன். அவனுக்குத்தான் தெரியும் எதை எப்பொழுது செய்ய வேண்டும், செய்யக்கூடாது. நீ உட்கார்ந்து ஜோசியம் படிச்சிருக்கலாம், நீ உட்கார்ந்து மந்திரம் படிச்சிருக்கலாம், நீ சொன்னதெல்லாம் நடக்குமா? உலகத்தில் எத்தனையோ பெரிய பெரிய மந்திரவாதிகள் எல்லாம் இருக்கிறார்களாம். அவர்கள் எழுதிய புத்தகங்களை பார்த்துவிட்டு மக்கள் பயந்து, நம்முடைய மக்கள் கூட பயப்படுறாங்க. ஹஸ்ரத் உலகத்துல இவர் சொன்னதெல்லாம் நடந்து வருதாமே, ஏதோ ஒரு பேர், அந்த பேர் கூட வாயில நுழையல, இவர் சொன்னதெல்லாம் நடந்து வருகிறதாமே, அவர் சொன்ன மாதிரியே நடக்குதாமே, தமிழ்நாட்டில் இப்படிலாம் நடக்கும்னு அவர் எங்கேயோ உட்கார்ந்து சொன்னார், அது நடக்குதுன்னு சொல்றாங்க. இங்கிலாந்து நடந்ததுன்னு சொன்னாங்க, நடக்கும்னு சொன்னாங்க, நடந்து முடிஞ்சிருச்சு. சவுதியில நடக்கும்னு சொன்னாங்க, நடந்து முடிஞ்சிருச்சு. என்னப்பா நடந்து முடிஞ்சிருச்சு?
ஒரு மனிதனை உயர்த்தி பேசுவதற்கு அளவே இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த உலகத்தில் சில திறமைசாலிகள் இருக்கலாம், ஆற்றல் உடையவர்கள் இருக்கலாம். ஆனால் அவர்கள் சொல்லுவதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு என்ன வேலை? அல்லாஹ் படைத்தவனாயிற்று, அவன் அல்லவா அனைத்தையும் வைத்திருக்கிறான், அவன் அல்லவா அவனுடைய கரத்தில் வைத்திருக்கிறான். குலில்லாஹும்ம மாலிகல் முல்கி தூத்தில் முல்க மன் தஷா. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? யாரை நாடுகிறேனோ அவருக்கு தான் ஆட்சியை கொடுப்பேன், யாரை நாடுகிறேனோ அவரை ஆட்சியிலிருந்து அவரை கவிழ்ப்பேன், யாரை நாடுகிறானே அவருக்கு கண்ணியம் கொடுப்பேன், யாரை நாடுகிறேனோ அவரை இழிவுபடுத்துவேன். பியதிக்கல் கைர் இன்னகா அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறான். அன்னல் குவ்வத்த லில்லாஹி ஜமீஆ, அனைத்து ஆற்றலும் சக்தியும் ரப்பிடத்தில் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்கள், ஒரு நாடாக இருந்தாலும் சரி, ஒரு மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு ஊராக தனி மனிதனாக இருந்தாலும் சரியே, யாருக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்தில் வைத்து என்ன நிகழ்வு நடைபெறும் என்பதை இந்த உலகத்தில் அறிந்தவர் யாருமே இல்லை. யாருக்கு என்ன நடக்கும், எந்த நேரத்தில் என்ன நடக்கும், எப்பொழுது நடக்கும், உலகில் உள்ள எல்லா அறிவாளிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு மனிதனுக்கு இடையூறு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அது நடக்காது. உலகில் உள்ள எல்லா மனிதனும் சேர்ந்து ஒருவனை ஆபத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று முனைந்தாலும் கூட அது நடக்காது. அதுதான் கேரளத்தினுடைய மண் சரிவு. நடந்து முடிந்தது வேதனைதான். எத்தனையோ உயிர்கள் மாண்டு போனார்கள், பரிதாபம்தான். நாம் அழலாம், துஆ செய்யலாம், நம்மால் ஆன உதவிகளை செய்யலாமே தவிர இதை தடுத்து நிறுத்துவது எப்படி என்று யோசித்து இவன் கற்றதன்படி ஏதோ ஒரு சில காரியங்களை செய்யலாம். ஆனால் அதையும் மீறி அல்லாஹ்வினுடைய நாட்டம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? அதையும் மீறி அல்லாஹ்வின் நாட்டம் என்று ஒன்று இருக்கிறது, அல்லாஹ்வின் விருப்பம் ஒன்று என்று இருக்கிறது. இது நடந்து முடிந்தது அவர்களுக்கு தண்டனை என்று சொல்வதா, அல்லது நடந்து முடிந்தது அவர்களுக்கு நன்மை என்று சொல்வதா? அப்படி சொல்வதற்கும் நமக்கு அருகதை இல்லை, நமக்கு தகுதி இல்லை. அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதை செய்வான். அல்லாஹ் எதை நாடுகிறானோ, எப்பொழுது நாடுகிறானோ அதை செய்வான். நாம் ரப்பிடத்தில் இருகரமேந்தி துஆ செய்ய வேண்டியதுதான். நம்மால் மிஞ்சி மிஞ்சி போன நம்ம உதவி செய்வோம், அவ்வளவுதான். வேற ஒண்ணும் செய்ய முடியாது இந்த உலகத்தில். போன உயிரை கொண்டு வர முடியுமா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் நினைப்பதெல்லாம் ஒருபோதும் நடக்காது. நாம நினைக்கிறதெல்லாம் நடக்காது. அல்லாஹ் என்ன நாடுறான், நான் சொல்ல வர்றது என்னன்னா, அல்லாஹ்வை நாம் சார்ந்திருக்க வேண்டும் எல்லா நேரமும். நம்முடைய பொருளை, நம்முடைய மனைவியை, நம்முடைய சொத்தை, நம்முடைய சுகத்தை, நம்முடைய ஆட்சியை, நம்முடைய பதவியை, நம்முடைய பங்களாவை, நம்முடைய காரை, இதன் மீது நாம் செலுத்துகிற நம்பிக்கை எல்லாம் ஒருபுறம் விட்டுவிட்டு, அதெல்லாம் இருக்கட்டும், அதை பயன்படுத்துவதில் தப்பில்லை, பணம் சம்பாதிப்பதில் தப்பில்லை. ஆனால் நாம் யாரை அதிகமாக சார்ந்திருக்கிறோம் சொன்னால் ரப்பை தான் சார்ந்திருக்கிறோம். ரப்பை சார்ந்திருத்தல் என்பது மட்டுமல்ல, அவன் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். என்னுடைய ரப்பு அல்லான்னு சொல்லிட்டு நாமினால் சொல்லிட்டு விடுறதில்லை.
அல்லாஹ் தான் என்னை எல்லா நேரமும் பாதுகாக்கிறான் என்ற உறுதியான நம்பிக்கை, இஸ்திகாமத். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், எவர் ஒருவர் என்னுடைய ரப்பு அல்லாஹ்னு சொல்லி அப்படி சொல்லிட்டு போறது இல்லப்பா, தும்ம இஸ்தகாமு, அதுல உறுதியா இருக்கணும். எந்த நிலை வந்தாலும் அல்லாஹ் இருக்கிறான் என்று உறுதியாக இருக்க வேண்டும். இருந்தால் ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவருக்கு சமீபமாக இறங்கி வந்து அல்லா தஹாஃபு, நீ பயப்படாதே, வலா தஹ்சனு, கவலை கொள்ளாதே, வபுஷிரு பில் ஜன்னா, உனக்கு சொர்க்கம் உண்டு என்ற நற்செய்தி உண்டுன்னு சொல்லுவாங்க. யாருக்கு? அல்லாஹ் தான் என்னுடைய ரப்புன்னு சொல்லி அப்படியே போயிட்டு இருக்கிறவருக்கு அல்ல, அதில் உறுதியாக இருக்கணும் எல்லா நேரமும் எல்லா காலமும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மனித உடல் முழுவதும் நரம்புகள் வியாபித்திருக்கிறது. நாம பார்க்கிறோம், நரம்பு தெரியுமில்ல, உடல் முழுவதும் வியாபித்திருக்கிறது. மூளையில் இருந்து புறப்படுகிற 12 ஜோடி நரம்புகள், முதுகந்தண்டில் இருந்து புறப்படுகிற 31 ஜோடி நரம்புகள், ஒட்டுமொத்த நரம்புகளினுடைய நீளம் எவ்வளவு என்று மருத்துவ விஞ்ஞானம் சொல்லித் தரும் பொழுது இவ்வாறு சொல்கிறது. உடலில் உள்ள ஒட்டுமொத்த அந்த நரம்புகளினுடைய நீளம் எவ்வளவு தெரியுமா? 1,60,000 கிலோமீட்டர். எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்தை அல்லாஹ் சுருட்டி மடக்கி 5 அடி உடைய மனிதனுடைய உடலுக்குள் வைத்திருக்கிறான். எவ்வளவு நீளம்? 1,60,000 கிலோமீட்டர். சுப்ஹானல்லாஹ். 1,60,000. கீழே குனிஞ்சிருந்தீங்கன்னு சொன்னா அப்படியே தூக்கம் வந்துடும். நீங்க என்னைய பார்க்கணும், நீங்க என்னைய பார்த்தாதான் என்ன விளங்கும். சில பேர் வேற வேலையை குனிஞ்சிருப்பீங்க, அது வேற விஷயம். என்னைய பார்த்தாதான் நான் என்ன சொல்ல வர்றேன்னு புரியும். இல்லைன்னா நீ எல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிற, நாங்க ஓதாத குர்ஆனா, ஏன்னா அப்படி ஒரு கருத்து இருக்குது. ஏன்னா ஒரு மனிதனுடைய செய்கைக்கு பல கருத்துக்கள் உண்டு. அப்படியும் எடுத்துக்கலாம், இப்படியும் எடுத்துக்கலாம். நம்முடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த வாரத்துல ஒரு நாள் நீங்க வர்றீங்க, ஒரு அரை மணி நேரம் குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஏதோ சொல்வோம், அவ்வளவுதான். நான் சொல்ல வருவது கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, 1,60,000 கிலோமீட்டர் எவ்வளவு தூரமோ உடலில் உள்ள நரம்புகளை அல்லாஹ் இந்த மனிதனுடைய உடலுக்குள் வைத்திருக்கிறான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய வல்லமையானவன். மூளைக்கும் சரி, முதுகு தண்டு வடத்துக்கும் சரி, உடலில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் இந்த நரம்பின் மூலமாகத்தான் சமிக்கைகள் செல்கிறது. இந்த நரம்பின் மூலமாகத்தான் தகவல் செல்கிறது. காலில் முள் குத்திய உடன் இந்த உடல் வளைகிறது, அப்படியே வளைஞ்சி கை ஓடுதாங்க. கை இங்க இருக்குது, கால் அவ்வளவு தூரத்துல இருக்குது. காலில் ஒரு முள்ளு குத்தின உடனே உடல் வளைகிறது, கை ஓடி சென்றதை எடுக்கிறது, வாய் ஆ என்று கதறுகிறது. அந்த இடத்தில் ஒரு விதமான வலி வருகிறது, வலியால் துடிக்கிறார், ரத்தம் சிந்துகிறது. உடனே மருத்துவமனை செல்ல வேண்டும் என்று சிந்தனை தூண்டுகிறது. எதையாவது பிடித்து மருத்துவமனைக்கு செல்லுகிறார். வாய் பேசவே மாட்டேன் என்றாலும் கூட மருத்துவரிடத்தில் போய் அழும் பேசும், எனக்கு இப்படியான வலி இருக்கிறது, எனக்கு மருந்திடுங்கள் என்று அவர் மருந்திடுவார், மருந்து மாத்திரை கொடுப்பார். இவர் இல்லை இல்லை என்று சொன்னாலும் பாக்கெட்ல கையை விட்டு எதையாவது மருத்துவத்தை கொடுத்துட்டு மறுபடியும் என்னை ஆட்டோ ஏற்றி விட்டுருங்க, வீட்டுக்கு போறேன்னு சொல்றார். ஆட்டோக்காரன் வீட்டில் கொண்டு வந்து விடுற, அவர் பெட்டில் அக்கடான்னு படுத்துடுறார், 2 நாள் ஓய்வு எடுக்கிறார். இந்த சமிக்கைகள் எல்லாம் எப்படி ஏற்படுகிறது உடலிலே? கால் ஒரு புறத்தில் இருக்கிறது, கை ஒரு புறம் இருக்கிறது, வாய் ஒரு பக்கம் இருக்குது. காலில் முள்ளு குத்துன உடனே என்னாச்சு? உடல் வளைகிறது. வளையாம முள்ளு எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. குனிகிறார், கை அங்கே நோக்கி ஓடுகிறது. இதுவெல்லாம் எப்படி அல்லாஹ் உடலில் வைத்திருக்கிறான் அல்லவா நரம்புகள். இது நாசூக்கான உறுப்பு. இது நரம்பு எப்படிப்பட்டது? மிருதுவானது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த நரம்புகளில் இருந்து ஒரே ஒரு சிறிய நரம்பை அல்லாஹ் லேசா டச் பண்ணான்னு வைங்களேன், லேசா தொட்டான்னு வைங்க, என்ன தெரியுமா நடக்கும்? முகம் ஒரு பக்கம் போயிரும், கை ஒரு பக்கம் போயிரும், கால் ஒரு பக்கம் போயிரும். பிறகு என்னாச்சு? பாய் நேற்று வரைக்கும் என்ன நல்லா பேசிக்கிட்டு இருந்தாரு, எங்கெங்க அவருக்கு ஏதோ ஆச்சு, அவர் ஆஸ்பத்திரியில படுக்க போட்டுருக்கிறாங்க, மூக்கு ரெண்டுல டியூப்பு சொல்லி படுக்க போட்டுருக்கிறாங்க அப்படின்றோம். அல்லாஹு தஆலா அவ்வளவு மிருதுவான முறையில் நம்முடைய உடலில் உள்ள எல்லா உறுப்புகளையும் வைத்திருக்கிறான். குறிப்பாக நரம்பும் அப்படித்தான். அல்லாஹ் இவ்வளவு மிருதுவான முறையில் இந்த மனிதனை படைத்திருக்கும் பொழுது ஏதாவது ஒரு சிறிய ஒன்று நடந்து விட்டாலே இவனுடைய உடல் கூக்குரலிடுகிற பொழுது இந்த மனிதன் பேசுகிற பேச்சு என்ன தெரியுமா? இந்த மனிதன் நடந்து கொள்ளக்கூடிய முறை என்ன தெரியுமா? பெற்றோர்களை உதாசீனம் செய்கிறான், உடன்பிறப்புகளை உதாசீனம் செய்கிறான், சொந்த பந்தங்களை உதாசீனம் செய்கிறான், நட்புகளை உதாசீனம் செய்கிறான், சக மனிதர்களோடு பழகுவதிலே உதாசீனம் செய்கிறான், மோசம் வாயில வந்ததெல்லாம் பேசுறது. ஒரு மனிதனின் மீது அவதூறு சொல்வதற்கும் ஒரு மனிதனின் மீது குறை சொல்வதற்கும் முதல்ல குறையும் சொல்லக்கூடாது, அவதூறும் சொல்லக்கூடாது. ஒருவரிடத்தில் குறை இருக்கிறது என்றால் அவரிடத்தில் போய் சொல்லுவது அதுதான் சால சிறந்தது இல்லையா? ஒருவருக்கு நம்ம குறைய பார்க்கிற என்ன செய்யணும்? அவர்கிட்ட சொல்லணும். அப்ப அவர்கிட்ட சொன்னாதானே திருத்துவாரு. நீ போய் மூணாவது நபர்கிட்ட போய் சொன்னேன்னு சொன்னா அவரிடத்தில் குறை இருப்பதாக உன் கண்களுக்கு தெரியலாம், உன் கண் குறையுடையது, அதனால் அவருடைய செயல் உனக்கு குறையாக தெரியலாம். ஆனால் ஏன் குறையாக இருக்கிறது என்று அவரிடத்தில் கேட்கும் போதுதான் விளக்கம் சொல்வார். நல்லா தானே நடந்து வர்றீங்க, வேகமா நடந்து வர்றீங்க, வேகமா ஓடுறீங்க, வாக்கிங்லாம் போறீங்க, இங்க வந்து என்ன நீங்க உட்கார்ந்து தொழுவுறீங்க? நான் பேசுறோமா இல்லையா? அவர் நல்லா தாங்க வாக்கிங் போறாரு, நல்லா தாங்க ஓடுறாரு, நல்லா தாங்க ஆடுறாரு, இங்க வந்து என் சேர்ல உட்கார்றாரு அப்படின்னு அவருக்கு இடுப்புல ஏதோ பெரிய பிரச்சனை. டாக்டர் சொல்லியிருக்கிறார், நீ குனியவே கூடாது. நடப்பதிலும் ஓடுவதிலும் நிற்பதிலும் உன்னுடைய உடல் பாதிக்காது, நீ குனிஞ்சேன்னு சொன்னா இடுப்பு இறங்கிரும்னு சொல்லியிருப்பார். இவன் என்ன செய்யறான் அப்படின்னா, ஓடுறாருங்க, ஆடுறாருங்க, நின்றுக்கிட்டே டிவி பாக்குறாருங்க. நீ கொடுத்தது நின்று பாரு. அப்ப அவர்கிட்ட கேட்கும் போது தானே தெரியும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நாம் கண்மூடித்தனமாக பேசிவிடுகிறோம். சில பல நேரங்களிலே அறியாமல் அறிந்தே பேசுகிறோம் என்றும் சில பேர் உண்டு.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை, நான் சொல்ல வருகிற தகவல், எதை நாம் பேசுகிறோமோ, யாரை பற்றி பேசுகிறோமோ கொஞ்சம் நிதானிக்கணும். 1,60,000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அளவுடைய நரம்புகளை மிருதுவாக்கி அல்லாஹ் உடலுக்குள் வைத்திருக்கிறான். ஒரே ஒரு நரம்பை டச் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா கதை முடிஞ்சு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அத்துணை நபர்களையும் அல்லாஹ் நோய் இல்லாமல் வாழச் செய்வானாக. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, கண்மூடித்தனமாக பேசுவது, கண்மூடித்தனமாக பேசிவிடுவது. பிறகு ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னு சொன்னா எல்லாத்தையுமே மன்னிப்பு கேட்கறது. நான் தவறா பேசியிருந்தா மன்னிச்சுங்க, தவறா பேசினா மன்னிச்சுங்க. சரி மன்னிச்சுங்கன்னு கேட்கிறாரா இல்லையா, அதோட விட்டு தொலைகிறோமா இல்லையா, அவர் அதிலிருந்து நிவாரணம் பெற்றவர் மறுபடியும் செய்வார். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியவர்களை, நான் சொல்ல வருவது அல்லாஹு தாலா நம்மை எப்படி படைத்திருக்கிறான் என்று சற்று உற்று நோக்கினாலே, அல் யௌம் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சூரத்துல் யாசீன்ல சொல்றான், அவலம் யரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபா, அவலம் யரல் இன்சானு அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபா. மனிதன் பார்க்க வேண்டாமா, அவனை ஒரு துளி இந்திரியத்தில் இருந்து அல்லவா படைத்திருக்கிறேன் அல்லாஹ் கேட்கிறான். அப்படின்னா என்ன சொல்றான் வர்ற, என்ன சொல்ல வர்றான்னா, அவனால என்ன சாத்தியமாகும் இந்த உலகத்திலே? லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம் சும்ம ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபிலீன். அல்லாஹ் சொல்றான், குதித்து வெளியே வருகிற ஒரு துளி நீரின் மூலமாக இவனை படைத்திருக்கிறோம். அழகாக படைச்சிருக்கிறேன். அல்லாஹ் அழகாக தான் படைச்சிருக்கிறான். அல்லாஹ் சொல்ல வருவது, ஒரு டிராப் தான், நீ என்ன செய்ய முடியும்? என்னுடைய வல்லமைக்கு முன்னால் நீ எதுவுமே இல்லை. நான் எதை செய்கிறேனோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் எதை சொல்கிறேனோ அதற்கு நீ கீழ்ப்படிய வேண்டும். அல்லாஹ் நாடுவது இதுதான். இப்படி இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம் மீது செய்யக்கூடிய ரஹ்மத் அளவில்லாமல் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சிந்திக்கிறது இல்லை. கொஞ்சம் காசு பணம் வசதி வாய்ப்பு வந்துருச்சுன்னா இவருடைய நடையே வேற, உடையே வேற, பேச்சே வேற, மற்றவனெல்லாம் மனுஷனை மதிக்கவே மாட்டாரு. இரவு அல்லாஹ்வுடைய ஹசனாவிலிருந்து இவருக்கு டைரக்டா எல்லாமே இவருடைய பரம்பரைக்கு இறக்கி கொடுத்த மாதிரி நடப்பார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஈராக்கில் உள்ள டைக்ரீஸ் நதியை ஒட்டிய நைனுவா என்று சொல்லப்படுகிற நகருக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். பல்லாண்டுகள் அந்த மக்களுக்கு இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்கள். அல்லாஹ்வை பற்றி சொன்னார்கள், தான் நபி என்று சொன்னார்கள். ஆனால் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. எனவே கடைசியாக சொன்னாங்க, வரலாறு நீண்டது, சுருக்கமாக சொல்றேன். கடைசியாக சொன்னார்கள், நீங்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எண்ணி 3 நாள்ல உங்களுக்கு வேதனை வரும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க.
முதல் நாள் தென்றல் காற்று வீசியது, குளிர்ந்த காற்று வீசியது. இரண்டாவது நாள் ஒரு விதமான உஷ்ணம் கலந்த காற்று வீசியது. அந்த உஷ்ணம் அதிகமானது அதிகமானது. இந்த மக்கள் எல்லாம் உறுதி கொண்டார்கள், ஆஹா, யூனுஸ் என்ற ஒரு பெரியவர் இருந்தாரே, அவர் அல்லாஹ் என்று சொன்னார், அவனை ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இல்லை என்றால் 3 தினங்களில் உங்களுக்கு வேதனை வரும் என்று நம்மை எச்சரித்தார் அல்லவா? அந்த வேதனைக்கான அறிகுறிகள் தான் போல் தெரிகிறது. வாருங்கள், நாம் எல்லாம் திறந்து வெளிக்கு செல்லலாம். ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு செல்லுங்கள், ஒட்டகங்களை ஓட்டி கொண்டு செல்லுங்கள், நம்முடைய குழந்தை குட்டிகளை கூட்டிக் கொண்டு செல்வோம், மனைவி மக்களை கூட்டிக் கொண்டு சென்று அந்த மைதானத்தில் நின்று ரப்பிடத்திலே துஆ செய்வோம், மன்னிப்பு தேடுவோம் என்று ஒருவர் ஆலோசனை சொல்ல அனைவரும் அந்த திறந்த வெளிக்கு சென்று ரப்பிடத்திலே மன்னிப்பு தேடினார்கள், இஸ்திக்பார் செய்தார்கள். அல்லாஹு தஆலா அவர்கள் மீது கொடுக்கவிருந்த ஒரு மாபெரும் இழிவான வேதனையிலிருந்து அந்த மக்களை பாதுகாத்தான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனுஸ லம்மா ஆமனு. வேதனை வருவதற்கு முன்னதாகவே ஈமான் கொண்டு, வேதனை அவர்களை தொடுவதற்கு முன்னதாகவே ஈமான் கொண்டு, அந்த ஈமான் அவர்களுக்கு பயனளித்த யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களது சமூகம் போன்று இன்ன பிற ஊர்கள் இருந்திருக்க கூடாதா? மற்ற ஊர்களும் அப்படி இருந்திருக்க கூடாதா? யூனுஸின் சமூகம் ஈமான் கொண்ட போது இந்த உலக இழிவான வேதனையிலிருந்து அவர்களை பாதுகாத்தோம். அல்லாஹ்வை நம்புங்க. அல்லாஹ்வை நம்புறதுன்னு சொன்னா அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போறதல்ல, அதில் ஒரு உறுதி. அந்த உறுதி நமக்கு எப்பொழுது வருமோ அப்பொழுதுதான் நாம் முழுமையாக ரப்பினால் பாதுகாக்கப்படும். இப்போ அல்லாஹ் தான் பாதுகாக்கிறான். அந்த கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒரு நபியின் பிரச்சாரத்துக்கு பிறகு அவநம்பிக்கையாளர்கள் ஒருவர் கூட இல்லாமல், ஒரு நபியின் பிரச்சாரத்துக்கு பிறகு அந்த பகுதியில் உள்ள அவநம்பிக்கையாளர் ஒருவர் கூட இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஈமான் கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிற ஒரே வரலாறு, ஒரே நபி ஹதரத் யூனுஸ் இப்னு மத்தா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தான். ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம்தான். அந்த சமூகத்தில் உள்ள அவநம்பிக்கையாளர்கள் ஒட்டுமொத்தமாக ஈமான் கொண்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல பேசும் பொழுது 1 லட்சத்திற்கும் அதிகமான நபர்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம் ஈமானுக்குள் வந்தது என்று அல்லாஹ் பெருமைப்பட பேசுகிறார். ஒரே நேரத்தில் 1 லட்சத்துக்கும் மேலான மக்கள் ஈமான் கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிற நபிமார்களின் வரலாறுகளில் ஒன்றே ஒன்று ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் மட்டும்தான். அந்த அளவுக்கு அவர்கள் தொடர்ந்து ஈமான் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆக இப்படி இறைவனின் மீது அசாத்திய நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். நம்முடைய பொன் மீது, பொருள் மீது, மனைவி மீது, மக்கள் மீது சில பாசம் இருக்கலாம், நேசம் இருக்கலாம், இதுவெல்லாம் தடையல்ல. அவர்கள் மீது பிரியம் வேண்டும், மஹப்பத் வேண்டும், இதுவெல்லாம் விஷயம் அல்ல. நான் சொல்ல வருவது படைத்த ரப்பை எக்காலமும் சார்ந்திருப்பது.
அல்லாஹ்தான் எனக்கு, நான் உருவாக்கிய மகனோ, நான் உருவாக்கிய மகளோ, நான் சம்பாதித்த பணமோ, என்னுடைய பங்களாவோ, என்னுடைய காரோ என்னை பாதுகாப்பதல்ல. எப்பொழுது இந்த சிந்தனையிலிருந்து மனிதன் பிறண்டு விடுவானோ, தவறி விடுவானோ, அல்லாஹ் என்ன செய்யறான்? லேசா சோதிச்சு பார்ப்பான், மறுபடியும் இங்கிட்டு வர்றானா. ஏன் ஈமானில் உறுதியாக இருந்த நபிமார்களே அல்லாஹ் சோதித்தானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன குற்றம் செஞ்சாங்க? ஏன் நமது உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்காத சோதனையா? எதிரிகளிடமிருந்து வாங்காத ஏச்சு பேச்சுக்களா? எவ்வளவு துன்பம் கொடுத்தார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, அல்லாஹ் நாடுவதை செய்வான். நாம் அடியார்கள் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த மக்களுக்காக நாம் துஆ செய்வோம், நம்மால் ஆன உதவிகளை செய்வோம். இதை தவிர நம்மால் வேறு எதுவும் செய்ய முடியாது. யா அல்லாஹ், இனிமேல் இத்தகைய ஒரு பேரழிவை கொடுக்காதே என்று அனைவரும் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அந்த மக்களினுடைய மறுவாழ்வுக்காக வேண்டி இப்பொழுது தொழுகை முடிந்து வசூல் செய்யப்படும். தாராளமாக ஏராளமாக வயநாட்டு மக்களினுடைய நிவாரண நிதியாக தாங்கள் வழங்கிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, ஒரு பள்ளிவாசல் வசூலுக்காகவும் வந்திருக்கிறாங்க, அதற்கும் தாங்கள் உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமது குற்றங்களை மன்னிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.